ஹாய் நண்பர்களே, வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவுமே வந்து ஒரு விருப்பமான கடவுள் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லாருக்கும் பிடிச்ச கடவுள் அப்படின்னே சொல்லலாம். முருகன் அப்படின்னு தான் நம்ம நான் சொல்லுவேன். அ திருச்செந்தூர் வந்து சென்றோம் அப்படின்னா வந்து தலைவிதியே வந்து மாறும். திருச்செந்தூர் வந்து எதுக்கான எதுக்காக நம்ம போகணும், அப்புறம் வந்து திருச்செந்தூர் போனால் வந்து எந்த மாதிரியான நாட்களில் வந்து நம்ம போகலாம் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் வந்து நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு படை வீடுகளில் ஒவ்வொரு படை வீட்டுக்கும் வந்து வெவ்வேறு சிறப்புகள் இருக்குது. திருச்செந்தூர் போனால் வந்து உங்கள் தலைவிதியே மாறும். திருச்செந்தூர் போனீங்க அப்படின்னா வாழ்க்கை மேம்படும், கஷ்டங்கள் தீரும், குழந்தை பேர் வந்து கிடைக்கும் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அது வந்து நூற்றுக்கு நூறு உண்மைதாங்க. திருச்செந்தூர் கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கிறோட அமைப்பு, அப்புறம் வந்து கடற்கரையோரம் இருக்கும் முருகர் கோவில் அப்படின்னு கோவிலோட அமைப்பே வந்து பார்த்திங்கன்னா அதிசயமாக தாங்க இருக்குது. வாழ்நாளில் வந்து ஒரு முறையாவது வந்து நம்ம போயிட்டு வரணும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருச்செந்தூர் கோவில் தான். திருச்செந்தூரில் வந்து கும்பாபிஷேகம் வந்து இப்போ வந்து வெகு சிறப்பாக வந்து நடைபெற்றுச்சு. அங்கே எந்தெந்த நாட்களில் வந்து நம்ம போகலாம், எந்த நாட்களில் போனால் வந்து எவ்வளோ வந்து பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக நம்ம பார்க்கலாம். சில மாதங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூருக்கு வரும் பக்தர்களோட எண்ணிக்கை வந்து பல மடங்கு வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. திருப்பதிக்கு அடுத்தபடியாக வந்து திருவண்ணாமலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் ஆகிய ரெண்டு ஆலயங்கள்லையுமே வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசனம் செஞ்சுட்டு வராங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களான ஒவ்வொரு மாதமும் கார்த்திகை நட்சத்திர நாள், அப்புறம் வந்து சஷ்டி திதி, முருகப்பெருமானுக்குரிய விசேஷ நாட்கள் ஆன ஆடி கிருத்திகை, அப்புறம் வந்து தை கிருத்திகை, பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் போன்ற நாட்களில் வந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசனம் செஞ்சுட்டு வராங்க. முருகனை வந்து காத்திருந்தும் வந்து பார்த்திங்கன்னா தரிசிச்சுட்டு வராங்க. இது மட்டும் இல்லாமல் சாதாரணமாகவே விடுமுறை நாட்கள்லையும் வார இறுதி நாட்கள்லையும் திருச்செந்தூர் முருகனை தரிசிக்க குறைந்தது அஞ்சு அஞ்சு முதல் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி நேரம் வந்து லைனில் நிற்க வேண்டியது கட்டாயமாக இருக்குது. மேலும் பௌர்ணமி நாட்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை கோவில் வழிபாடு அப்படின்ற வகையில் கடற்கரையில் அமர்ந்திருக்க திருச்செந்தூர் முருகனை வந்து தரிசிக்கிறதற்கு பக்தர்களோட எண்ணிக்கை வந்து அலைமோதுது அப்படின்னே நம்ம சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களான செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் வந்து செல்லலாம். அதிக கூட்டம் இல்லாமல் வந்து முருகனை வந்து தரிசிக்க விரும்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பொதுவாக வந்து வார நாட்களில் வந்து திருச்செந்தூர் போகிறது ரொம்பவுமே நல்லது. குரு பரிகார ஸ்தலமாகவும் திருச்செந்தூர் இருக்கிறதுனால குரு தோஷம் இருக்கிறவங்க, குரு பயிற்சி பரிகாரம் செய்ய வேண்டியவங்க வியாழக்கிழமை அப்படிங்கிற நாட்களில் வந்து திருச்செந்தூர் செல்றது மிகவும் நல்லது. குழந்தை பிறக்கணும், குழந்தை வேண்டுதல்கள் வந்து நிறைவேறணும், திருமண தடை நீங்கணும் அப்படிங்கிறவங்களும் வியாழக்கிழமை வந்து போகிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். செவ்வாய் தோஷம் நீங்கணும் அப்படின்னா வந்து நோய்கள்லேருந்து விடுபடணும், முருகப்பெருமானுக்குரிய வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லி என்றனால செவ்வாய்க்கிழமை நீங்கள் கோயிலை வந்து தரிசிக்கலாம். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா வெளியூர்ல இருந்து பல மணி நேரம் பயணம் செஞ்சு திருச்செந்தூர் போகிற பக்தர்கள் வந்து அதிகாலை இல்லைன்னா காலை நேரத்தில் வந்து தரிசனம் செய்கிறதுனால நண்பகல் வரை வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து அதிகமாக தான் இருக்கும். குறிப்பாக வந்து ஒரு மணிக்கு பிறகு வந்து கூட்டம் வந்து குறைஞ்சிரும் அப்படிங்கிறதுனால விரைவிலே வந்து முருகனை வந்து தரிசிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த வயதானவங்க அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சக்கர நாற்காலி, அப்புறம் வந்து பேட்ரி வாகன வசதி, அப்புறம் வந்து விரைவாக வந்து தரிசனம் செல்லும் வசதி போன்றவைகளும் இந்த ஆலயத்தில் வந்து ரொம்பவும் சிறப்பாக இருக்குது. இது வந்து எந்தெந்த கிழமைகளில் வந்து நம்ம திருச்செந்தூர் முருகனை வந்து போய் சந்திக்கலாம் அப்படிங்கிறதுக்கான சிறப்புகள் வந்து இந்த பதிவில் முழுமையாக கூறப்பட்டிருக்கு. இந்த பதிவு வந்து உங்களுக்கு மிகவும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். முருகர் பக்தர்கள் அனைவரும் வந்து நம்முடைய நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் வந்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற முழு பதிவும் வந்து உங்களுக்கு வந்து சேரும். நன்றி நண்பர்களே.
தாழ்வானவை செய்தன தாம் உளவோ வாழ்வாயினி.